சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் அத்தியாய சர்வ விக்னோபசாந்தயே. நான் உங்கள் ஆத்ம நண்பன் பேசுகிறேன். இன்றைய நாள் முதல் என்னுடைய பதிவுகள் வந்து கொண்டிருக்கும். எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எல்லா விஷயங்களையுமே ஆன்மீகம், சமூகம் பற்றிய எல்லா விஷயங்களையுமே பேச இருக்கிறோம். இந்த என்னுடைய பதிவுகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை படித்தது, கேட்டது, அதை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். அதே மாதிரி ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை பெரியவர்கள், சான்றோர்கள், ஆன்மீகத்தில் கொடிகட்டி பறக்கிறவங்க, ஜோதிடத்தில் கொடிகட்டி பறக்கிறவங்க, அவங்கக்கிட்டெல்லாம் கேட்டு அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுதான் என்னுடைய காணொளியினுடைய யூடியூப் சேனலோட நோக்கமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.